ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் MCPA Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, H D F C credit card PIN number எப்படி ஜென்ரேட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து புதுசாக வந்து இப்போ கிரெடிட் கார்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு ஸ்டெப் மூலமாக உங்களோட பின் நம்பர் வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் அதில் அதில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் அதில் இருக்கிற டோல் ஃப்ரீ நம்பர் மூலமாக நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களோட பின் நம்பர் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Net Banking மூலமாக நீங்கள் வந்து உங்களோட பின் நம்பர் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் பேங்கிங், அதாவது நீங்கள் ஃபோனில் யூஸ் பண்ணுற உங்களோட மொபைல் பேங்கிங் ஆப் மூலமாக கூட நீங்கள் வந்து பின் நம்பர் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு ஏடிஎம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் வந்து போய் உங்களோட பின் நம்பர் வந்து புதுசாக நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதுதான் இதில் சொல்கிற நாலு ஸ்டெப்பு. நீங்கள் உங்களுக்கு எது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த ஸ்டெப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறது என்னென்னா, அதில் இருக்கிற ரெண்டாவது ஸ்டெப், அதாவது பார்த்தீங்கன்னா நெட் பேங்கிங். நெட் பேங்கிங் மூலமாக எப்படி வந்து பின் நம்பர் ஜென்ரேட் பண்ணதை பற்றி தான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ ஓகே, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் H D F C bank dot com அப்படி கொடுத்துக்கோங்க. அது கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா இதில் மேலே லாகின் ஒரு ஆப்ஷன் வரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணோடனே இதில் நெட் பேங்கிங் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கீழே வந்து லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கண்டினியூ டு நெட் பேங்கிங் கொடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் நெட் பேங்கிங் யூஸ் பண்ணுறதுலாம் இருந்தீங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி இதெல்லாம் கொடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு யூசர் ஐடி நம்ம ஞாபகம் இருந்தால் யூசர் ஐடி கொடுத்துக்கோங்க. இல்லை கஸ்டமர் ஐடி தெரிஞ்சால் கஸ்டமர் ஐடி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூன்னு ஆப்ஷன் இருக்கும். கண்டினியூ கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு கேட்கும். உங்கள் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் ரெகுலராக நெட் பேங்கிங் எப்படி ஓப்பன் பண்ணீங்களோ அதே மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அவ்வளோதான் சொல்ல தேவையில்ல. அதுக்கப்புறம் அந்த கன்ஃபார்ம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாகின் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதாவது உங்களோட ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் இருக்கும். அக்கௌண்ட்ஸ் வந்து டிஃபால்ட்டாக வந்து உங்களோட சேவிங் அக்கௌண்ட் டீட்டெயில் மட்டும் இருக்கும். இதில் கார்டுன்னு ஒரு கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு நீங்கள் புதுசாக கார்டு வந்து ஜென்ரேட் ஆனோடனே இதில் ஆக்டிவேட் கிரெடிட் கார்ட்ஸ் அப்படின்னு வந்து கீழே காட்டும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பில்ட் அமௌண்ட்டு ஜீரோ ஜீரோன்னு காட்டும். இதில் அந்த ரைட் ஏரோ ஏரோ மார்க் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் கார்டு டீட்டெயில் என்ன டைப்போ அந்த டைப்பு, உங்கள் நேமு, உங்கள் பில் அமௌண்ட்டு, உங்களோட லிமிட் எவ்வளோ, அது எல்லாத்தையும் இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் பாருங்கள், இதில் credit card, debit cards, prepaid கார்ட்ஸ்னு இருக்கும். இதில் prepaid card request, debit card request அப்படின்னு மூணு ரெண்டு இது இருக்கும். அது வந்து உங்களுக்கு தேவையில்லை. இதில் ஃபஸ்ட்டே இருக்கிற பாருங்கள், இதில் கிரெடிட் கார்டு ரிக்வஸ்ட்டில் அதில் லா கிரெடிட் கார்டில் கீழே லாஸ்ட்டில் பாருங்கள் ரிக்வஸ்ட்னு ஆப்ஷன் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம டெ டெபிட் கார்டு வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண ஓப்பன் பண்ணாதீங்க. நம்மளுக்கு தேவையானது இப்போ கிரெடிட் கார்டு தான் பண்ண போகிறோம். அதனால் கிரெடிட் கிரெடிட் கார்டில் இருக்கிற ரெக்வஸ்ட் மட்டும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் ஓப்பன் பண்ணோடனே இன்ஸ்டன்ட் பின் ஜென்ரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணோடனே இந்த மாதிரி உங்களுக்கு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த கிரெடிட் கார்டு நம்பருக்கு நீங்கள் வந்து இப்போ பின் ஜென்ரேட் பண்ண போகிறீங்களோ அந்த நம்பர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு மூணு நம்பர் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் நீங்கள் வந்து பின் நம்பர் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அது வந்து அந்த நம்பர் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் கீழே பாருங்கள், enter four digit PIN choose your, அதாவது ஆஃப் your choice அப்படின்னு கேட்கும். இதில் நீங்கள் எந்த நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த நம்பர் வந்து கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி நம்பர் வந்து கொடுங்க, நாலு டிஜிட் நம்பர். அதுக்கு கீழே வந்து பாருங்கள் நோட்ஸில் நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமாக வந்து நீங்கள் எனி டைம் எப்போ வேணால் வந்து இப்போ பின் நம்பர் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்றாங்க. அந்த மூணாவது பாயிண்ட் பாருங்கள், அதுதான் அந்த ஆப்ஷன். அது போல் நீங்கள் பின் நம்பர் யாருக்கும் ஷேர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நீங்களாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கீழே இருக்கிற அந்த நோட்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு வாட்டி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுபடி வந்து உங்களோட பின் நம்பர்லாம் நீங்கள் சேஃப் சேஃபாக வச்சுக்கோங்க. இதெல்லாம் செக்யூருக்காக சொல்கிறது. ஓகே, இப்போ என்னுடைய ஃபோர் டிஜிட் பின் நம்பர் நான் வந்து கொடுக்குறேன். சீக்ரெட்டாக வச்சுக்கோங்க. அதே போல் ஞாபகமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? கொடுத்துட்டு இதில் கண்டினியூ கொடுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான், அந்த நோட்ஸில் எல்லாத்தையும் ஒரு வாட்டி ஒரு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுபடி வந்து உங்களோட பின் நம்பர் யாருக்கும் ஷேர் பண்ணாமல் செக்யூர்டாக சேஃபாக வச்சு ஞாபகம் இருக்கிற மாதிரி ஒரு பின் நம்பர் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே, கொடுத்துட்டு இப்போ கண்டினியூ கொடுக்குறேன் பாருங்கள். கண்டினியூ கொடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா do you like confirm the new PIN generation request அப்படின்னு கேட்க காட்டும். இதில் வந்து கன்ஃபார்ம் கொடுங்க. கன்ஃபார்ம் கொடுத்தோடனே இதில் வந்து உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அதனால் உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் இதுவாக ஒரு வாட்டி கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துட்டு அதில் டிக் கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே அதுக்கு உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை இதில் கிளிக் பண்ணிட்டு அந்த ஓடிபியை இது கரெக்டாக பார்த்து என்ட்ரு பண்ணுங்கள். நான் இப்போ என்னோடய ஓடிபி இதில் என்ட்ரு பண்ணுறேன்.
கொடுத்துட்டு கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா thank you for banking with us for credit card has been successfully changed வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோ தான். இதை பண்ணி வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுனா ஆசைப்பட்டீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.